வணக்கங்க. ஸ்ரீ சிவ சினேகா சேரிட்டபிள் டிரஸ்டின் துணை சேர்மன் janulatha Arumugam பேசுகிறேங்க. இவங்க பேர் சாந்தி யுவராஜ். இவங்க வந்து அல்லிக்கோட்டையில் இருக்காங்கங்க. அல்லிக்கோட்டை ஜெய் மெட்ரிகுலேஷன் பகுதியை சேர்ந்தவங்க. எங்களுடைய ட்ரஸ்ட்டை பற்றி கேள்விப்பட்டு எங்ககிட்ட வந்து உதவித்தொகை கிடைக்குமா, மாதம் மாதம் உதவி பண்ண முடியுமா, ஒரு ஐநூறோ ஆயிரமோ கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எங்ககிட்ட கேட்டாங்க. நாங்கள் எங்கள் குழுவில் மீட்டிங் போட்டு பேசிட்டு இவங்களுக்கு மாதம் மாதம் உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ம்
சாந்தி யுவராஜி
ஆ
இவங்க வந்து ப ப உதவி பண்ண பார்க்குறாங்க, வந்திருக்குறோங்க.
எங்கள் நாங்கள் செய்கிற உதவி உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
ஆ ஆ பரவாயில்லைங்க.
யார் மூலியமாக வந்தீங்க? தெரிஞ்சவங்க மூலியமாக வந்தீங்களா?
ஆ தெரிஞ்சவங்க மூலிமா வந்தோம்.
இந்த ட்ரஸ்ட் மூலியமாக உதவி உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாங்களா?
ஆ ஆ ஆ சொன்னாங்க.
சரி, ஓகேங்க.
நன்றி. சொல்.
இப்போது எங்கள் ட்ரஸ்ட்டு மூலியமாக பண உதவி மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் எங்களால் முடிஞ்சது பொருள் உதவி. பொருள் உதவி மீன்ஸ் அரிசி, பருப்பு இந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்சாலும் இவங்களுக்கு பண்ணுறதா நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இவங்க கேட்ட அந்த தொகையை வந்து இப்போ நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
ம். இப்போ இது உங்களுக்கு சந்தோஷங்களா?
ம் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, ஓகே. நன்றி, வணக்கம்.
நன்றி.